ஒட்டுமொத்த தேசத்தோட மனசாட்சியை உலுக்குற மாதிரி ஒரு சம்பவம் தலைநகர் டெல்லியில வந்து நடந்திருக்கு. டெல்லிங்கிறது அதிகார மையம் கொண்ட ஒரு இடம். குடியரசுத் தலைவர், பிரதமர், உள்துறை அமைச்சர், அமைச்சர் சகாக்கள், அப்புறம் எல்லா செயலாளர்கள், நாடாளுமன்றம் எல்லாமே அங்கதான் வந்துருக்கு. அந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவமான்னு படிக்கிறப்பவே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்தது. அஹ் டெல்லியில சுந்தர் நகரிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அங்க வந்து முகமது இசாக் அப்படிங்கிறது வசிச்சுட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து இருபத்தாறு வயது இளைஞர், மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளின்னு வந்து சொல்றாங்க. இப்ப கடந்த ஒரு வார காலமாகவே இந்தியா முழுவதும் அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டது. அந்த சமயத்துல அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் பொழுது முகமது இசாக் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாருன்னு சொல்றாங்க. இதை பொறுக்க முடியாத பல இந்துக்கள் அவரை கம்பத்துல கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அதே சமயத்துல முகமது இசாக்கோட அப்பா வந்து ஒரு பழக்கடை நடத்திட்டு வர ஒரு வியாபாரி. மகன் என்னன்னு வீட்டுக்கே வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அவர் வந்து ஆட்டோவில் ஒரு கும்பல் வந்து இறக்கி விட்டுட்டு போறாங்க. பார்த்தா ரொம்ப ரத்த காயத்தோட அவர் இருந்திருக்காரு. வீட்டிலேயே துடி துடித்த இந்த முகமது இசாக் வந்து இறந்து போயிருக்காரு. காரணம் என்னன்னா அவரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாராம்.
ம். ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டதுனால இந்த சம்பவம் வந்து ந நடந்திருக்கு. அந்த பையனோட அப்பா அ வாஜித் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பையன் ஒரு இஸ்லாமியன், அவன் எப்படி வந்து இந்துக்களோட அந்த பிரசாதத்தை தொடலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த கொலை நடந்திருக்கு. அ சிலர் வந்து பயங்கரமா அவனை தாக்கினதுனால தான் இறந்து போயிட்டாருன்னு அந்த குடும்பமே எல்லாருமே சேர்ந்து கதறாங்க. அ அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பதபதைப்பா தான் இருக்குது.
ம்.
அந்த அடிக்கிறது கட்டி வச்சு அடிச்சிருக்கிறாங்க இந்த ஒரு சம்பவத்துக்காக.
ஆமா, அந்த பகுதியிலே தொடர்ச்சியா அது நடந்துகிட்டே தான் இருக்கான்.
ம்.
இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஐம்பது நபர்களுக்கு மேல இந்த மத ரீதியாக தாக்கப்பட்டிருக்காங்கிற தகவலுமே வந்து சொல்றாங்க.
ம்.
பட் உச்சபட்சமா ஒரு படுகொலையே நடந்திருக்குங்கிறப்ப அதை ஏத்துக்கவே வந்து முடியவே இல்லை.
ம். இது வந்து இந்த மாதத்துல இரண்டாவது சம்பவம் ஒரு இஸ்லாமியர் கொல்லப்படுறது அப்படின்னு சொல்றாங்க. மகாராஷ்டிரால ஒரு அ, இருபத்தொன்பது வயது இளைஞர் நூருல் ஹுசன்கிறவர் வந்து தொழுகை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்ப வெளியே நிறைய இந்துத்துவ ஆதரவாளர்கள் வந்து கற்க கற்கள்லாம் வீசியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல அவருமே வந்து உயிரிழந்திருக்காரு. அதே மாதிரி போன மாசம் வந்து அஹ், அப்துல் அன்சாரி அப்படிங்கிறவர் வந்து மும்பையில வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இவர் பீஃப் சாப்பிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ அந்த பசு காவலர்கள்னு சொல்லிக்கிறவங்க தான் வந்து இந்த கொலையை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறதும் குற்றச்சாட்டு.
ம். ஆமா, இந்த நாட்டுல ஒரு மாட்டுக்கு இருக்கிற ஒரு மரியாதை, மாட்டுக்கு இருக்கிற பாதுகாப்பு கூட இந்த நாட்டு மக்களுக்கு இல்லைங்கிறதா இந்த, இந்த சம்பவம்லாம் நமக்கு வந்து உணர்த்துது.
அஹ் ஆமா, எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பசு காவலர்கள் சொல்லிட்டு தொடர்ச்சியா கொலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இதை வந்து பாஜக தலைவர்களும் ஆதரிக்கிறாங்க.
ம்.
ஆனா அதே நேரத்துல இந்தியால இருந்தா அதிகமா பீஃப் எக்ஸ்போர்ட் ஆகுது, அது வந்து மத்திய அரசு அனுமதியோடு தான் ஆகுது, இதை யாருமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இந்துத்துவா வாட்ச் அப்படிங்கிற அமைப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எண்பது சதவீதம் இந்த இஸ்லாமியர்கள் கொல்லப்படுற சம்பவம் எண்பது சத-, சதவீதம் வந்து பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல தான் நடக்குது. அதுவும் இப்ப தேர்தல் வரப்போற, அஹ், இந்த மத்திய பிரதேசம், அஹ், ராஜஸ்தான் இந்த மாதிரியான இதுல வந்து இஸ்லாமியர்கள் அதிகமா தாக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாங்க.
ம்.
ஸோ இது தொடர்கதையா தான் இருந்துட்டு இருக்குது.
இல்ல, அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வேற வரப்போகுது.
ம்.
நினைச்சு பாக்குற பதவியேற்பு தான் நமக்கு வந்து இருக்கு. அண்மை காலமா இந்தியாவுல இந்த மத மோதல்கள் அதிகரிக்கிறதுக்கு காரணமே சில எம்பிக்களும் சில எம்எல்ஏக்களும் சில மத்திய அமைச்சர்கள் வந்து சர்ச்சைக்குரிய வகையில பேசுறதா அவங்களுடைய செயல்பாடுகள் தான் முக்கியமான காரணம். இது வந்து பிஜேபி தலைமை கண்டும் காணாம தான் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. மேபி அவங்களோட அனுமதியோட தான் இவங்கெல்லாம் பேசுறாங்களான்னு நமக்கு வந்து தெரியல. இல்ல சர்ச்சைக்கு பெயர் போன எம்பினா டக்குனு தான் ஞாபகம் வருவாங்க. பிரக்யா சிங் தாகூர் போபாலோட எம்பியா இருக்காங்க. நேத்து வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்ககிட்ட கேக்குறாங்க, இந்த தொகுதியில் நீங்க எம்பி ஆகி நாலரை வருஷம் ஆச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்னு கே-, கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பாங்க அவங்க?
எதுவுமே பண்ணியிருந்தா சொல்லியிருப்பாங்க.
ஏதாவது பண்ணதை சொல்லியிருப்பாங்க, இல்ல பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்ன பதில் என்னன்னா ஜெய் ஸ்ரீராம். திருப்பி ஒரு மதத்தோடைய இதுதான் வந்து முன்மொழிகிறாங்க அவங்க.
ஆமா.
அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாமே ஏதோ சூப்பரா பதில் சொன்ன மாதிரி வந்து அவங்க உற்சாகம் வந்து படுத்துறாங்க. இந்த மாதிரிதான் நாட்டை வந்து இப்படி கொண்டு போய்கிட்டே இருந்தா இந்தியா வந்து செக்குலர் கண்ட்ரி, அந்த எம்பிக்கு அது தெரியாதா?
ம்.
தெரிய அதெல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம இதை திருப்பி திருப்பி கேட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆமா. அவங்களோட உடையிலே அது ஒரு காவி உடை தான் எப்பவுமே போட்டிருப்பாங்க. அதாவது யூபியோட முதல்வர் யோகி ஆதித்யநாத் மாதிரி தான் இவங்களுமே சாத்வி அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. இவங்கள ஒரு கடவுளா வழிபடுறவங்க அங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த தொகுதிக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியுது.
இதான் பண்ணாதானே சொல்லியிருப்பாங்க. எதுவுமே பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு வேற ஒரு திசை கொண்டு போயிடுறது.
ஆ. ஆமா. ஆ, இன்னொரு எம்பி வந்து சர்ச்சையில சிக்கினார்ல, ரமேஷ் பிதூரி. இவர் நாடாளுமன்றத்திலே இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து கருத்தை சொல்றாரு. அதுவும் வன்முறையை தூண்டுற மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. பக்கத்துல இருக்கிற பிஜேபி எம்பிக்கள்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரமேஷ் பிதூரி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அஹ் நடவடிக்கை எடுக்கிறோம்லாம் பிஜேபி தரப்புல சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராஜஸ்தானோட ஒரு தேர்தல் பொறுப்பாளரா இவரை நியமிச்சிருக்காங்க.
ம்
பதவியே கொடுக்குறாங்க இப்படி பேசினவருக்கு. இப்படி பேசினா பதவி கொடுப்பாங்களாங்கிற கேள்வியுமே நமக்கு வருது. இந்த மாதிரிலாம்.
ஆமா, அப்ப இப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் பேசுனதுக்கே இப்படி பதவி கொடுக்குறாங்கன்னா நீங்க எல்லாருமே பேசுவாங்க, எல்லாருக்கும் பதவி கிடைக்கும்னு தானே இன்டெரக்டா சொல்ற மாதிரி நமக்கு வந்து தெரியுது.
ம்.
இதுல நேத்து தான் ராஜஸ்தானுக்கு போயிருக்காரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அங்க போயிருக்காரு, உடனே இவருக்கு வந்து பதவி கொடுக்கப்படுது.
ம்.
இப்ப இவங்க என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் அங்க சூஸ் பண்ணி போட்டு என்னென்ன மாதிரி வந்து செயல்பாடுகள்லாம் ஈடுபட போறாங்கிறது தேர்தலுக்கு முன்னாடியே நமக்கு தெரியுது.
ஆமா.
ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு இவ்வளவு பிளான் பண்றோம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்ன பிளான் பண்ணுவாங்க நினைச்சாலே நமக்கு வந்து பதட்டமாகுது.
ம். ஆமா. இன்னொரு விஷயம் வந்து அந்த மாப்பில ஒரு கொடூரம் நடந்தது. அஹ் பன்னெண்டு வயது சிறுமி வந்து யாருமே ஹெல்ப் பண்ணல. அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்து ஒரு எட்டு கிலோமீட்டர் நடந்தே வந்திருக்காங்க. கடைசியா ஹெல்ப் கிடைச்சு அவங்க ஹாஸ்ப ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. இப்ப அந்த இதுல சிசிடிவி காட்சிகளை வச்சு பரத் சோனி அப்படிங்கிற ஒரு ஆட்டோ ஓட்டுநரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவன் தான் இந்த விஷயத்த பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்கள்லாம் கிடைச்சதுனால கைது பண்ணியிருக்காங்க. அஹ் பிரியங்கா காந்தி என்ன சொல்றாங்கன்னா, அஹ் உஜ்ஜைன் நகர்ல தான் மகாகாலேஸ்வர டெம்பிள் இருக்கு. அந்த நகர்லயே வந்து இப்படி ஒரு ஆன்மாவை உலுக்குற ஒரு சம்பவம் நடக்குது. பிஜேபி கேட்டா சட்டம் ஒழுங்குலாம் கரெக்டா வச்சிருக்கிறோம், எல்லாமே ஆட்சிலாம் சரியா இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அன்பு சகோதரிகள் தான் அவங்க இப்ப வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை நம்பாதீங்க, இதுதான் பெண்களுக்கு அவங்க கொடுக்குற பாதுகாப்பு அப்படின்னு வந்து அஹ், சொல்லியிருக்காங்க. அஹ், அந்த போபால் தலைநகர் தான் போபால் மத்திய பிரதேஷ்க்கு.
ம்.
அதோட எம்பியே இந்த மாதிரி பேசுறாங்க. அங்க வந்து இப்படியான சம்பவங்கள் தான் அஹ், நடந்துட்டு இருக்கு மத்திய பிரதேஷ்ல தொடர்ச்சியா.
ம்.
ம்.
ஆமா வருண், இதை பத்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு கார்ட்டூன் வெளியே வந்தது இன்னைக்கு காலையில இருந்து.
ம்.
நேஷனல் ட்ரெண்ட், அந்த மீடியாவை எவ்வளவு மோசமா திட்ட முடியுமோ அவ்வளவு மோசமா பிஜேபி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கார்ட்டூனை பார்த்தா உங்களுக்கே தெரியும், மாடுகளுக்கு இருக்க மரியாதை கூட அங்க இருக்கிற பெண்களுக்கு இல்லைன்னா அந்த கார்ட்டூன் வந்து போடப்பட்டிருந்தது.
ம்.
மணிப்பூர் மே முதல் வாரத்துல அந்த கலவரம் வந்து நடந்தது. மெய்ட்டி இன குழுவுக்கும் குக்கி இன குழுவுக்கும். இப்ப அஞ்சு மாசம் முடிஞ்சு ஆறாவது மாசமே ஆரம்பிக்க போகுது. ஆனா இது வரைக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் அந்த கலவரத்தை வந்து தடுக்கவே இல்லை. ரெண்டு அரசும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அது பல உதாரணங்கள் இருக்கு. நாலு மாசமா இவங்க பட நடவடிக்கை என்னன்னா இன்டர்நெட் பேன் தான். அது திங்கக்கிழமை வந்து ரிமூவ் பண்ணாங்க. திருப்பி அந்த மாநிலம் வந்து பத்திட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா ரெண்டு மெய்ட்டி ஸ்டூடெண்ட் வந்து கொல்லப்பட்ட அந்த புகைப்படம் வந்து வெளியானது. இந்த இன்டர்நெட் மூலமா திருப்பி மணிப்பூர் முழுக்க பரவுனது. திருப்பியும் மெய்ட்டி இன குழுவுக்கும் குக்கி இன குழுவுக்கும் வந்து பத்திக்கிச்சு. இப்ப நேற்று வந்து மாணவர் அமைப்பு மணிப்பூர் முழுக்க ஒரு ஆர்ப்பாட்டம் ஊர்வலம்லாம் நடத்திருக்காங்க. அந்த ஊர்வலத்தப்ப பிரேன் சிங்கோடைய பூர்வீக வீட்டை எரிக்க வந்து முற்பட்டிருக்காங்க. நல்ல வேளை காவல்துறை தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. ஆனா அங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் இருபது பேரு இவ்வளவு நாளா அங்கதான் இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு உயிருக்கே ஆபத்துன்னு தெரிஞ்சோடனே இப்ப வந்து டெல்லிக்கு வராங்க.
ம்.
டெல்லியில வந்து சேஃபா வந்து தங்கிக்கிறாங்க. இன்னொரு எம்பி ராஜ்குமார் ஒரு நடிகரும் கூட, அவர் வந்து பிஜேபில இருந்து ரிசைன் பண்ணிட்டார். எம்பி எனக்கு வேணாம், இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுயேட்சையா நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் வந்து பிஜேபியில ஜாயின் பண்றாரு. மத்திய அரசு சரியா நடவடிக்கை எடுக்கவே கிடையாது, இவங்க வேடிக்கை தான் பாக்குறாங்க, பிஜேபி சரியா கையாளலன்னு சொல்லிட்டு பிஜேபி சேர்ந்த எம்பியை ரிசைன் பண்றாங்க. இப்ப இருந்த இவங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாருமே டெல்லியில போய் முகாமிட்டிருக்காங்க. அப்ப எந்த லட்சணத்துல அந்த மக்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுடைய செயல்பாடுகள் மூலமாவே நமக்கு வந்து தெரியுது.
ஆமா. இந்த டெல்லி எம்எல்ஏக்கள் இப்ப மைத்தி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி கொல்லப்பட்டதுனால போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அஹ், குக்கி பழங்குடிகள் வந்து பாதிக்கப்பட்டப்ப இந்த எம்எல்ஏக்கள்லாம் இவ்வளவு வீரியம் காட்டல. அது மட்டும் இல்லாம அந்த காவல்துறை வந்து அந்த பெண்கள் நிர்வாணமா இழுத்து செல்லப்பட்டப்ப வேடிக்கை தான் பார்த்தாங்க. ஆனா முதல்வரோட பூர்வீக வீடை வந்து எரிக்க போறாங்கன்னா உடனே வந்து அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ம் சரி,
அங்க வந்து மாணவர்களை அடிச்சு விரட்டுறாங்க.
ம் இதுலதே தெரியுது அரசாங்கம் யார் பக்கம் நிக்கிறாங்க அப்படிங்கிறது.
இதுதான் பண்ணியிருக்கிறாங்க. ம்.
எழுபது ஆண்டுகளாக தீராத பிரச்சனைனா அது காவேரி பிரச்சனை தான். தமிழ்நாடு அரசுக்கும் கர்நாடக அரசுக்கும் எந்த ஆட்சி மாறினாலும் இந்த காட்சிகள் மட்டும் மாறவே வந்து மாட்டேங்குது. இத்தனைக்கும் தமிழ்நாடு என்ன உண்டோ அது நேர்மையான முறையில தான் கேட்கறாங்க. உச்ச நீதிமன்றமும் தமிழ்நாடுக்கு வந்து தண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. காவேரி நீர் மேலாண்மையும் தண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் விவசாயிகள் இருக்காங்க, அங்கேயும் விவசாயிகள் இருக்காங்க. ஆனா கொடுங்கன்னு சொன்னா மட்டும் போதும், இதை வச்சு கர்நாடகா ஃபுல்லா அரசியல் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தெள்ள தெளிவா வந்து தெரியுது. இத்தனைக்கு இந்தியா கூட்டணியில இருக்கிற மிகப்பெரிய கட்சிகள் ரெண்டு கட்சிகள்னு பாக்குறப்ப காங்கிரஸ் வந்து திமுக தான். ஆனா அவ்வளவு மோதல் போக்கு ரெண்டு பேருக்குமே வந்து நிலவுது. இத்தனையும் இந்தியாக்குள்ளதான் வந்து ரெண்டு மாநிலமும் இருக்கு. ஆனா அவர் பக்கத்து பக்கத்து நாடுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. பிரம்மபுத்திரா சீனாட்ட தான் இந்தியாவுக்கு வருது, ஏதாவது பிரச்சனை இருக்கா? அதே மாதிரி சிந்து நதி எங்க இருக்கு? பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு இல்லை, இந்த அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு நாட்டுக்குள்ள இருக்க ரெண்டு மாநிலத்துல வச்சு மாநிலத்துக்குள்ளார எழுபது ஆண்டுகளா தொடர்ந்து பிரச்சனை தான். இத மோடி கவர்மெண்ட் கிட்ட திமுக எந்த கோரிக்கையை கேட்டாலுமே நிறைவேற்றினது கிடையாது. இப்போ கூட்டணிக்குள்ள தானே இருக்காங்க. இவங்க போய் மத்திய அமைச்சரை பாக்குறதுக்கு பதிலாக பக்கத்து ஸ்டேட் அமைச்சர்களை பார்த்தா பிரச்சனை முடியும்ல. அப்ப இது என்ன பண்றாங்க, நாடாளுமன்றத்துக்கு அரசியல தான் பண்றாங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
ம்.
கர்நாடகால எப்படி அரசியல் வரும்? இந்த காவேரி வந்து தூக்கி வச்சுட்டு அங்க வந்து அரசியல் பண்ணா வாக்குகள் விழும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப பாதிக்கப்படுறது யார்? இங்க இருக்கிற தமிழ்நாடு விவசாயிகள். நீங்க வந்து பந்த் அறிவிச்சிருக்காங்க கர்நாடகா முழுக்க.
ஆமா, கர்நாடகா அந்த கன்னட ஆதரவு அமைப்புகள்லாம் சேர்ந்து இந்த பந்தை அறிவிச்சிருக்காங்க. அஹ் முழு கடையடைப்பு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய கடைகள் பயந்தே இவங்க அடிச்சு ஒடிச்சு நொறுக்கிடுவாங்க திறந்து வச்சிருந்தான்னு பயந்தே வந்து அங்க மூடி வச்சிருக்க காட்சிகள்லாம் பார்க்க முடியுது. அஹ் வாகனங்கள்லாம் ஃப்ரீயா போயிட்டு இருக்கு.
ம்.
எப்பயும் டிராஃபிக்கா இருக்க பெங்களூரே எம்டியா தான் இருக்குது.
ம்.
அஹ் நீங்க சொல்ற மாதிரி இங்க வ- கட்சிகள் எல்லாம் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா பாஜகவுமே அதை வேடிக்கை பார்க்க விட்டு கூட்டணிக்குள்ள ஏதாவது பிரச்சனை வரட்டுங்கிற மாதிரி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மத்திய அமை அரசு வந்து எந்த நெருக்கடியுமே கர்நாடகா அரசுக்கு இதுவரையும் அஹ் கொடுக்கவே இல்லை. இத்தனைக்கும் அங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கு.
ம்.
பிஜேபி நினைச்சா காங்கிரஸ்க்கு எந்த மாநிலத்துல வேணாலும் நெருக்கடி கொடுப்பாங்க.
ம்.
ஆனா இந்த விவகாரத்துல அமைதியா இருந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
நல்லா அடிச்சுக்கோன்னு தான் வந்து சொல்றாங்க.
ம்.
இத்தனைக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் ராகுல் காந்தி கூட சுலபமா வந்து பேசக்கூடியவர் தான். கார்கே கூடயும் வந்து ஃப்ரீயா பேசக்கூடியவர் தான். கார்கே வந்து அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் தான்.
ம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கிட்ட பேசினா பிரச்சனை முடியும். ஆனா என்ன நினைக்கிறாங்க, தேர்தலுக்காக ரெண்டு பேரும் இது வந்து சொல்லி வச்சு வேலை பாக்குறாங்களோ அப்படின்னு தான் தோணுது நமக்கு.
ஆமா, அதே மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காவேரி மேலாண்மை ஆணையம் இன்னைக்கு அந்த கூட்டம் நடந்தது. இதுல கர்நாடக அதிகாரிகளுக்கும் தமிழ்நாட்டு அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம்லாம் போயிட்டு இருந்தது.
ம்.
கடைசியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூவாயிரம் கன அடி நீர் வந்து திறந்து விட சொல்லியிருக்கு காவேரி மேலாண்மை ஆணையம்.
ம்.
மூவாயிரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கன அடி வினாடிக்கு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மூவாயிரம்னு சொல்லியிருக்காங்க. காவேரி மேலாண்மை ஆணையமும் கர்நாடகா பக்கம் நிக்குதோங்கிற சந்தேகம் வந்து ரொம்ப நாளாவே இருக்குது.
ம்.
இந்த மூவாயிரத்தையும் அவங்க திறந்து விடுவாங்களாங்கிறதும் கேள்விக்குறியா தான் இருக்குது.
அது இந்த வாரத்துல ரெண்டாவது பந்த் வேற நடத்திட்டு இருக்கு கர்நாடகா பெங்களூர்ல. எவ்வளவு அரசியல் பண்றாங்க இதுல இருந்து வந்து தெள்ள தெளிவா தெரியுது.
ம். ம்.
தமிழ்நாடு கேட்டது இருபத்தைந்தாயிரம் கன அடி, அப்புறம் அது வந்து இருபதாயிரமா குறைஞ்சு பதினெட்டாயிரமா குறைஞ்சு பன்னெண்டா குறைஞ்சு ஆறா குறைஞ்சு இப்ப மூணா வந்து நிக்குது. இப்ப இது கூட தர மாட்டாங்கன்னா என்ன அர்த்தங்கிறது புரியவே கிடையாது.
ம்.
இந்தியாவில தானே ரெண்டு மாநிலத்து பிரச்சனைகளும் இருக்காங்க.
ஆமா, அதுதான் துரைமுருகன் என்ன சொல்றாருன்னு, நம்மளாம் இந்தியர்கள்னு முதல்ல நினைங்க. கர்நாடகால எந்த அரசு வந்தாலும் இதே தான் பண்றீங்க, அதுல என்ன பண்ண போறீங்க நீரை வச்சுக்கிட்டு, இருக்குதுல பகிர்ந்து கொடுங்கன்னு தான் அவரு கேட்டிருக்காரு. பட் ரொம்ப சாஃப்டா தான் டீல் பண்ணிட்டு இருக்கு திமுக இதையுமே.
ம். அது தெரியுது, தெள்ள தெளிவா தெரியுது. இவங்க வச்சு அரசியல் பண்றாங்க ரெண்டு பக்கம் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு தேவை வாக்கு அரசியல் தானே.
ம்.
இப்ப எதை வச்சா வாக்கு கொடுக்கும், அதை வச்சு வாக்கு கேட்கிற மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சமயத்துலாம் சித்தா படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது நல்ல படமும் கூட. ஒரு சைல்டு அபியூஸை பத்தி எடுத்திருக்காரு நடிகர் சித்தார்த், தயாரிச்சு வந்து நடிச்சிருக்காரு, அருண் வந்து இயக்கியிருக்காரு. அந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக வந்து கர்நாடகா போயிருக்காரு.
ம்.
கர்நாடகாவில் அந்த பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு கன்னட அமைப்பு உள்ள வராங்க. காவேரி பிரச்சனை அந்த விவகாரம் போயிட்டு இருக்கப்ப இந்த பிரஸ் மீட் அவசியமா, தமிழ்நாடு படத்தை இங்க ஓட வைக்கணுமான்னு சொல்லிட்டு சித்தார்த்தை மிரட்டுற துணியில அங்க நின்றுட்டு சித்தார்த்தை வந்து மிரட்டுறாங்க. சித்தார்த்த அமைதியாக உட்காந்துருக்காங்க. அந்த பத்திரிகையாளர் அமைதியாக்குறாங்க. கடைசியில ஒரு வழி, வேற வழி இல்லாம சித்தார்த்த வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. வேற ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுருச்சுன்னா எவ்வளவு பிரச்சனையா வந்து மாறி இருக்கும் அது.
ம். ஆமா,
அதுவும் படத்தை தான் இவங்க வந்து குறி வைக்கிறது.
ம்.
திரையமைப்பினர் தான் கர்நாடகா அமைப்பு எப்பயுமே வந்து குறி வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அதுவும் குறிப்பா அந்த கன்னட ஆதரவு அமைப்புகள்ங்கிற பேர்ல நிறைய பேர் வன்முறையை தான் தூண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க நடக்கிற காட்சிகள்லாம் பார்க்கும்போதே நமக்கு புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ம்.
ஆமா, இப்ப என்னன்னா சித்தார்த் அங்கிருந்து கிளம்பி இன்னைக்கு காலையில சென்னை வந்திருக்காரு. அஹ் பிரகாஷ் ராஜ் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. நடிகர் சிவராஜ்குமார் பகிரங்க மன்னிப்பை வந்து கேட்டிருக்காரு.
கேட்டிருக்காரு. இந்த பிரச்சனைனா இன்னும் பெருசா தான் போகுங்கிறது தெரியுது. இன்னொரு நடிகர் விஷால் அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல வந்து நான் அந்த மார்க் ஆண்டனி படத்துக்கு ஹிந்தியில வந்து சென்சார் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ஆறரை லட்சம் வந்து நான் லஞ்சம் கொடுத்துருக்கேன் சென்சார் அதிகாரிகளுக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து வீடியோவை போட்டிருக்காரு.
ம்.
ஆனா இது படம் வரும்போது கொடுத்து வாங்கிட்டாரு. இவ்வளவு நாள் கழிச்சு படம் எல்லாம் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் இப்ப வெளியே வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, அதுவும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நீங்க ரிபலா இருந்தா அப்பயே இல்ல பேசியிருக்கணும்.
ம். ம்.
ஆனா இன்னொன்னு என்னன்னா, ஆமா, இன்னொன்னு வந்து சின்ன பட தயாரிப்பாளர்லாம் வரவே வராதீங்க, நாலு கோடி எடுத்துட்டு யாரும் படமே தயாரிக்காதீங்க, படம்லாம் ரிலீஸ் ஆகவே ஆகாது, ரெண்டு வருஷம் பொறுத்துருங்கன்னு சொன்னது வந்து இப்ப அதிமுக பிஜேபியினர் பாருங்க, திமுக கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டதுனாலதான் படமே இங்க ரிலீஸ் ஆக முடியல, சின்ன சின்ன படங்கள்.
கொடுத்துருக்கவே கூடாதுல்ல. ம். ம்.
அதான் இன்டைரக்டா டிஎம்கே மீன் பண்றாரு விஷால்ன்ட்டு அதையும் போட்டுட்டு இருக்காங்க.
போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பிரதமர்கிட்டையும் மகாராஷ்டிரா முதல்வர்கிட்டையும் நான் இதை கவனத்துக்கு கொண்டு வரேன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் வந்து நாங்கள் இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆனா விஷால் ஒண்ணு மறந்துட்டாரு, லஞ்சம் வாங்குறது எப்படி தப்போ லஞ்சம் கொடுக்குறதும் அது தப்பு தான்.
ம். கொடுக்குறது. ம்.
அதுவும் படம்லாம் ரிலீஸ் ஆகி நூறு கோடி பட்ஜெட்லாம் கரெக்டானு சொன்னதுக்கு பிறகு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
டெலிஃபோன் வச்சு தானே படம் எடுத்தீங்க, அப்பயே டெலிஃபோன் போட்டு சொல்ல வேண்டியதானே.
ம்.
நேற்று ஓபிஎஸ் பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அப்படியே ஏதோ நிலைப்பாடெல்லாம் அறிவிக்க போறேன்றதான் கூப்பிட்டாரு. உங்க நிலைப்பாடு என்னன்னு கேட்டப்ப முந்தானத்து வந்து நாளை பிரஸ் மீட்ல அறிவிப்பேன் அப்படின்லாம் போனாரு. ஏதோ முக்கியமான முடிவு தான் சொல்ல போறாருன்னு பார்த்தா வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமி கழுவி கழுவி ஊத்துனாரு.
ஆமா.
பதினாறு மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கு பாஜக, எடப்பாடியை மாத்த சொல்லி பிஜேபி தலைமை சொன்னா இவங்க ஒத்துப்பாங்களா?
ம்.
ஒத்துக்க மாட்டாங்களே. அதே மாதிரிதான் அண்ணாமலை தலைமை எப்படி இவங்க வந்து மாத்த சொல்லலாம், அதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பிஜேபி காரங்க கூட அந்த கேள்வி வரைக்கும் கேட்கவே இல்லை.
கேட்கல இவரை வச்சு.
ஆனா நோட் பேட்ல அதிமுக ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஓபிஎஸ் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ஆமா, அவருக்கு வந்து என்னன்னா, சரி நம்ம எதுவுமே இல்லாம இருக்கோம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்னு தான் நேத்து பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா பின்னாடி இருந்து பிஜேபி இயக்குதோங்கிற கேள்வி நேத்து நிறையவே வந்தது அடிக்கடி.
ஆமா,
ஏன்னா பிஜேபி காரங்க கூட பண்ணாத அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
அதான் நேத்தே சொன்னார்ல வருண், அவர் என்ன சொன்னாரு, நாங்க மத்திய அமைச்சரோட பேசிக்கிட்டு தான் இருக்கோம், பிஜேபியோட தொடர்புல தான் நாங்க இருக்கோம், ஆனா பிஜேபி கூட்டணி முடிவு அறிவிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நாங்க அறிவிக்கிறோம் அப்படிங்கிறாரு.
ம்.
அப்ப எதுக்காக அந்த பிரஸ் மீட், என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க?
ஓஹோ.
எனக்கு கடைசி வரைக்கும் புரியவே இல்லை அந்த நிலைப்பாட்டுல.
இல்ல, அவரு தான் என்ன சொன்னாரு, கூட்டணியில இருக்கோமா இல்லையான்னு பிரஸ் மீட்ல சொல்றேன்னு. பிரஸ் மீட்ல கூட்டணியில நாங்க இருக்கோமா இல்லையான்னு பிஜேபி தான் சொல்லணும்ன்றாரு. என்ன சொல்ல வர்றாருன்னே புரியல, அவருக்கும் புரியல, அவர் கூட இருக்க பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கும் புரியல.
ஆமா.
ஆனா நேத்து அவர் பேசுனது பெரிய சர்ச்சையாயிருச்சு.
ம்.
அஹ் அண்ணாமலை வந்து இந்த மாதிரி ஜெயலலிதா வந்து ஒரு குற்றவாளி, ஊழல் குற்றவாளின்லாம் சொல்றாரு அப்படின்னோடனே அவர் சொன்னது ஒரு ஃபேக்ட் அப்படின்னு சொன்னது பயங்கர It's a ஃபேக்ட்னு சொன்னது இப்ப பயங்கர பிரச்சனையாயிருக்கு.
ம். It's a Fact. ஆமா.
ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ் வந்து அதுக்கப்புறம் கூப்பிட்டு திட்டினதாலாம் சொல்றாங்க பண்ருட்டி ராமச்சந்திரனை. ஆனா ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, பத்து கட்சி பண்ருட்டி வந்து எப்படி பேசுறாருன்னு பாருங்க, இது பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு நாடகம் போடுற நடிகர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, அப்ப இவங்கெல்லாம் சுயநலவாதிகள்ங்கிறது இதுலயே தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதிமுக காரங்களும் இந்த விஷயத்த புடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
ஓபிஎஸோட அரசியல் வாழ்க்கை ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்ப அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்படி ஆயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு.
இதுவும் போயிடுச்சு.
ம்.
ஆனா அதிமுக காரங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்க, it's a ஃபேக்ட்னு பண்ருட்டி சொல்லியிருக்காரு.
ம்.
ஜெயலலிதா இறக்கறதுக்கு அப்புறம் தான் தீர்ப்பு வந்தது. அப்ப அந்த தீர்ப்பு வந்ததே ஜெயலலிதாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியாது. அப்ப அது எப்படி ஃபேக்டா இருக்க முடியும்? அதுவே தவறுதான், அது ஃபேக்டாவே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். ம். அதுவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இவர் வந்து ஒரு மாதிரி குழப்பி அடிச்சுட்டு போயிருக்காரு. தினம் தினம் ஃபோன் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தாருல, பிஜேபில இருந்து தினசரி நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு.
ம்.
ஒருவேளை நேத்து தான் வந்து அந்த உச்சநீதிமன்றத்துல அந்த வழக்கு மேல்முறையீடு போயிருக்காரு அதிமுக பொதுக்குழு வழக்குக்கு.
ம்.
இவ்வளவு நாள் ஃபோன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஃபோன் பண்ணி இன்னைக்கு போலாமா இன்னைக்கு போலாமான்னு கேட்டிருப்பாரு. கூட்டணி முறிஞ்சிச்சுன்னு சொன்னோன்னே இப்ப போயிட்டாரு மேல்முறையீடு. இன்னொரு பக்கம் வந்து சிபிஎம் தலைவர் கே பாலகிருஷ்ணன் அவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்களா, இருப்பீங்களா, நீடிப்பீங்களாங்கிற மாதிரி கேள்வி வரும்போது கண்டிப்பா திமுக கூட தான் இருப்போம், நாங்க வந்து பாஜகவை மட்டும் இல்ல அதிமுக எதிர்ப்பையும் கடைபிடிக்கிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி அந்த இந்தியா கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யாருங்கிறது பிரச்சனையா இருக்கேங்கும் போது அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, அரை மணி நேரத்துல முடிவு பண்ணிடுவோம் யாரு பிரதமர் வேட்பாளர்ன்ட்டு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். கே பாலகிருஷ்ணன் அப்படி சொல்றாரா? அரை மணி நேரத்துல முடிவு பண்ணிடுவாங்களா?
ம்.
மம்தா விட்டுருவாங்களா? இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் விட்டுருவாரா? ஏன் ஸ்டாலின் தான் வந்து விட்டுருவாரா?
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆள் இல்ல, யார் வேணாலும் இருந்துக்கோப்பா, நீ சைலண்ட்ல வந்துருவீங்க.
நீ ஆ.
ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா யார் ஆட்சியில இருந்தாலும் எதிர்த்துட்டு இருப்பாங்க. கூட்டணியில இருந்தா கூட கருத்தையாவது முன் வைப்பாங்க. இப்ப கருத்தை கூட சொல்றது இல்லப்பா.
ம். ம்.
கடைசியா வந்து ஒரு பத்து மணி நேரமோ பன்னெண்டு மணி நேரமோ வேலை வாய்ப்பை அந்த வேலை நேரத்தை நீட்டிக்க போறோம்னு சொன்னப்ப குரல் கொடுத்தவங்க தான். அப்புறம் சைலண்ட் மூணு தான் கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்ட் அப்படிதான் வந்து இருக்காங்க.
தேர்தல் வேற நெருங்குது இல்ல.
காங்கிரஸ் சொல்லவே தேவை கிடையாது.
ம். காங்கிரஸ்.
பக்கத்துல இருக்கிற கர்நாடகா காங்கிரஸ் கூட எதுக்குறது கிடையாது.
ஆமா, எதுவுமே நடக்கிறது இல்ல.
சரி, இன்னொரு பக்கம் அண்ணாமலை அந்த ஊட்டியில எல்லாம் யாத்திரை, யாத்திரை கோயம்புத்தூர் பக்கம் யாத்திரை வந்து போய்கிட்டு இருக்காரு.
போய்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு வந்து ஒரு காவலர் அவர் கூட புகைப்படம் எடுத்ததுனால அந்த காவலர் வந்து வேற பக்கம் மாத்திட்டாங்க
ஆமா, ஹில் காப் இருந்தவர் வந்து இப்ப ஆயுதப்படைக்கு மாத்திருக்காங்க.
மாத்திருக்காங்க. ஆனா அண்ணாமலை வரைக்கும் மௌனம் காக்குறாருல, அவர் வந்து அக்டோபர் மூணாம் தேதி கொந்தளிப்பார் அதை வச்சு.
ம்.
அப்பதான் நிர்வாகிகள் கூட்டம் நடக்குதான், அங்க வந்து பேசுவாருங்கிறாங்க.
ஓ.
ஆனா அண்ணாமலையை பத்தி இப்ப ரெண்டு சர்ச்சையான வீடியோ வந்து போய்கிட்டு இருக்கு. ஒண்ணு வந்து இந்த மருதமலையில வந்து திமுக கட்சி வந்து கரண்ட் கொடுக்க முயற்சி செய்யவே இல்லை அப்படின்லாம் கொளுத்தி போட்டிருந்தாரு, ஆதரவோடு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா அவருக்கு வந்து வலது கையில வந்து அடிபட்டுருது, ஆனா இடது கையில பேண்டேஜ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் இது, அப்படி போட்டாதான் சரியாகும். இது புது டெக்னிக் ப்ரோ.
இந்த கையில அடிபட்டா இந்த கையில பேண்டேஜ் போடுவீங்களா நீங்க?
இந்த கையில வருது. ஆமா, இந்த கால்ல அடிபட்டா இந்த கால்ல போடணும். இதெல்லாம் வந்து ஒரு டெக்னிக் அவர் கத்துக் கொடுக்குறாரு, கத்துக்குங்க. ஆனா அவர் பேசும்போது நிறைய இந்த மாதிரி பொய்களை சொல்றாருன்ட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்ப செய்யும் போதே இந்த மாதிரி மாட்டிக்கிறாரு.
ம்.
சரி, ஃபுல் எக்ஸ்போஸ் ஆக முடிய மாட்டா, ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆகுறது நல்லதுதானே, இன்னும் நல்லா எக்ஸ்போஸ் ஆகட்டும்.
ம்.
பாஜகவை பத்தி பேசிட்டு இருக்கவ நம்ம வந்து டெல்லி பாஜக பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். எப்பேற்பட்ட ஆட்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து எம்பி ஆக்கி அழகு பாக்குறாங்க அப்படின்னு. தமிழ்நாடும் அதுக்கு எந்த அளவுக்கு சளைச்சது கிடையாது. தமிழ்நாட்டுல நேத்து ஒருத்தருக்கு பொறுப்பு போட்டிருக்காங்க, நெடுங்குன்றம் சூர்யான். இவர் யாருன்னா பெரிய தியாகம்லாம் பண்ணது கிடையாது.
ம்.
இவர் மேல இருநூறு வழக்கு இருக்கு, அதுல எட்டு கொலை வழக்கு வேற இருக்கு.
இருநூறு. ஓ!
ரெண்டாயிரத்தி இருபதுல வண்டலூர்ல அந்த பிஜேபி மாநாடு போட்டப்ப எல் முருகன் அப்ப தலைவரா இருந்தாரு. அந்த கூட்டத்துக்குள்ள போனாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே காவல்துறை அவரை தேட அப்ப எஸ்கேப் ஆனவர். இப்ப என்ன பண்ணிருக்காரு, அதிகாரப்பூர்வமாக கட்சியில் நேற்று இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சவருக்கு உடனடியாக பாஜக வந்து பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கு. வாடா ராஜா, வாடா ராஜா, உன்னையால நான் தேடிக்கிட்டு இருந்தேன், வந்து உனக்கு கொடுக்காத பதவி யாரை கொடுக்க போற அப்படின்ட்டு அவருக்கு பாஜக மாநில செயலாளர் பட்டியல் அந்த பிரிவின் கீழே கொடுத்துருக்காங்கப்பா.
ம், ம். எ பிரிவுல. ஆமா. கட்சியில சேர வந்தப்பயே போலீஸ் தேடிச்சு. இப்ப பதவியெல்லாம் குடுத்துருக்காங்க. அ.
இவங்க மனைவி விஜயலட்சுமி, இவங்க வந்து மகளிர் மாவட்ட மகளிர்ல உறுப்பினராக இருந்தாங்க, நிர்வாகிகளா இருந்திருக்காங்க.
ஓ!
இவங்களுமே கஞ்சா கைது செய்யப்பட்டவங்க தான்.
ம். கஞ்சா வழக்குல. நல்ல கட்சி, நல்ல இது. தர்மபுரி மாவட்டத்துல அந்த வாச்சாத்தி இங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு மிகப்பெரிய கொடூரம் நடந்தது. பதினெட்டு பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. அந்த கிராமமே சூறையாடப்பட்டுச்சு. இந்த குற்றத்தெல்லாம் செஞ்சது யாருன்னா வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறையை சேர்ந்த அரசு அதிகாரிகள் தான் பண்ணாங்க. இந்த குற்றவாளிகளுக்கு வந்து தர்மபுரி செஷன்ஸ் நீதிமன்றம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து தண்டனை வழங்கியிருந்தாங்க. பன்னெண்டு பேருக்கு பத்தாண்டு சிறை தண்டனையும், அதே மாதிரி ஏழு பேருக்கு ஐந்து பேருக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் விதிச்சிருந்தாங்க. மற்றவர்களுக்கு வந்து ஓராண்டுல இருந்து மூன்று ஆண்டுகள் வரையும் தண்டனை விதிச்சிருந்தாங்க. மொத்தமா இந்த குற்றத்துல ஈடுபட்டவர்கள் வந்து இருநூத்தி அறுபத்தொன்பது பேர். அதுல ஐம்பத்தி நாலு பேர் வந்து உயிரோட இல்லை. மீதி உள்ள இருநூத்தி பதினஞ்சு பேருக்கும் இந்த தண்டனை வந்து கொடுத்திருந்தது தர்மபுரி நீதிமன்றம். அதை எதிர்த்து ஒரு பதினேழு பேர் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. அதுல வந்து உயர்நீதிமன்றம் இன்னைக்கு அதுல தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தண்டனையை ரத்தெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் வந்து நிதி உதவி பண்ணணும், பத்து லட்ச ரூபா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து லட்சத்தை வந்து குற்றவாளிகள்கிட்ட இருந்தே வாங்கி கொடுங்க, ஐந்து லட்சம் தமிழ்நாடு அரசு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேலையும் கொடுக்கணும், அரசு வேலையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வச்சாத்தி வாச்சாத்தி கொடூரத்துல வந்து திரும்பியும் வந்து நீதி வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு கொடூரமான சம்பவம் தான். அதுல ஒரு சின்ன பகுதி தான் அந்த விடுதலை படத்துல ஒரு சீனா வந்து வச்சிருப்பாரு வெற்றிமாறன். அந்த கடைசியில பெண்களை கூட்டு வந்து இது பண்றது. அதை தாண்டி மிகப்பெரிய கொடுமைகள் வந்து அங்க நடந்தது.
ஆமா, இப்ப நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு நீ சொல்ற. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்த தீர்ப்பு அது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்னொன்னு சொல்லுவாங்கல்ல, தாமதிக்கப்படுற நீதி மது மறுக்கப்படுற நீதிக்கு சமம்ன்ட்டு.
ம்.
அதை நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு நினைவூட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
வருண், மீம் ஸ்டூட்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் நோட்டெல்லாம் மாத்திட்டியா இல்லையா?
ம். இருந்தா தானே மாத்துறதுக்கு.
நாளைக்கு தான் கடைசி நாள், மாத்திக்கோ. இப்பவே வந்து பெட்ரோல் பங்கு பஸ்லலாம் வாங்குறது இல்லை, நாளை லாஸ்ட் டே.
இல்ல வாங்குறது இல்ல, கொடுக்க இல்ல. ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா தானே கொடுக்கறதுக்கு.
அமித்ஷான்னு சொல்லிட்டு சந்தான பாரதி போட்டோவை போட்டிருக்காங்க.
ம்.
அமித்ஷாவே பார்த்து குழம்புறாரு டிஆர் மாதிரி. நாங்க புரட்டாசி மாசம் தான் அதிகமா கறி எடுத்து சாப்பிடுவோம்.
ஓ! நீங்க பெரியாரிஸ்டா?
இல்ல, அந்த மாசம் மட்டும்தான் கறி விலை கம்மியா இருக்கும். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை மாற்ற சொல்வதற்கு எடப்பாடி தரப்புக்கு என்ன அருகதை இருக்கிறது? பண்ருட்டி ராமச்சந்திரன்.
ஒரு மாநில கட்சி பொதுச் செயலாளரை மாற்ற சொல்வதற்கு ஓபிஎஸ்க்கு என்ன தகுதி இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஜிம்முக்கு போய் சைக்கிளிங் பண்ணிட்டு ஆபீஸ் போறாங்க.
இதுக்கு ஆபீஸ்க்கே சைக்கிள்ல போனா பெட்ரோல் செலவு, ஜிம் செலவெல்லாம் மிச்சமாகும். ஐடியா இல்லாத பசங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடிக்கு கொடுத்துடலாம். ஏன்னா டெல்லியிலேயே ஒரு மத ரீதியாக ஒருத்தர் வந்து ஒரு பழம் சாப்பிட்டதுக்காக அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இது உண்மையாலுமே ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த மாதிரி ஒரு செக்குலர் கண்ட்ரியில பிரதமர் மோடி மனதின் குரல்லாம் பேசுவார். இப்பதான் கடைசி மாசம் ஞாயிற்றுக்கிழமை பேசிட்டு வந்து போயிருக்காரு. உண்மையான மனதின் குரல்லாம் இதை பத்தி பிரதமர் மோடி வந்து பேசணும். ஆனா அதெல்லாம் வந்து நம்ம நெஞ்செல்லாம் பொறுக்க மாட்டேங்குது. ஆனா மறக்குமா நெஞ்சம் அப்படிங்கிறதான் தோணுது. அதே வந்து மோடிக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.